Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேசா கிச்சனில் நாங்கள் பார்க்க போகிற வீடியோ பிரசாதம், சாமிக்கு படைக்கிறதுக்கான பிரசாதம். அதுக்கு ஒரு டிஷ் செய்திருக்கிறேன். ஒரு மாங்காய் எடுத்திருக்கிறேன். அந்த மாங்காயை நாலு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, அது கூட தேங்காய் தேங்காயை வெட்டி ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேன். இதை கொரகொரப்பாக தேவையான அளவு தண்ணி விட்டு கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்செடுப்போம். நான் இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சீனி சேர்த்துருக்கிறேன். சீனியை சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்திருக்கிறேன். இப்போ அதுக்கு நாங்கள் தாளித்து போடணும். இது சிம்பிளான எல்லாருக்கும் அநேகமாக தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்போ அதால் இதுக்கு கொஞ்சம் தாளித்து போட்டுடுவோம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் சோறு என்னென்னு செய்கிறது அல்லது சாதம் என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நான் rice cooker எடுத்திருக்கிறேன். rice குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கொள்ளலாம் அல்லது நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கொள்ளலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் எண்ணெய் சூடு ஏறட்டும். இப்போ ரைஸ் குக்கரை ஆன் பண்ணி விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறட்டும். ஏறினதுக்கு அப்புறம் இப்போ எண்ணெய் சூடேறிட்டு நாங்கள் நாலு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, மூன்று கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ இவ்வளவும் இதுக்குள்ளே சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் சூடு ஏறட்டும்.
இது கூட நாலஞ்சு துண்டு ரம்பையில் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ரம்பை இல்லையண்டா ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கும், சூடேறி வதங்கும் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருக்கணும். rice cooker சூடேற கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நாங்கள் ஒருக்கா இதை எண்ணெயில் புரட்டி விடுவோம். இது கூட நாலஞ்சு நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக வெ கீறி வச்சிருக்கிறேன். நான் நாலு சேர்த்துருக்கிறேன். ஒரு கிலோ அரிசி போட போகிறேன். அதால் நீங்கள் குறைச்சி அரிசி போடுறதா குறைய அரிசி போடுறதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய் அவங்களோட காரத்தை பொறுத்து பச்சை மிளகாயின் அளவை குறைச்சி கொள்ளுங்க. இதை இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்க விடுவோம். இது வதங்கி கொண்டிருக்கும்போது நாலஞ்சு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலஞ்சு எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதை சேர்த்துருக்கிறேன். இதில் தக்காளி நல்லா வதங்கினதும் நாங்கள் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன்.
தக்காளி நல்லா வதங்கட்டும்.
அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் மஷ்ரூம் சேர்த்துக்கொள்ளலாம்.
இது கூட நாங்கள்.
அல்லது அதுக்கு பதிலாக நீங்கள் பன்னீர் பொரித்து சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கொள்ளுங்க. இது கூட நான் ஒரு பாதி தேங்காய் எடுத்து அதை அடித்து பால் எடுத்து அந்த பாலை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ அது பால் கொதிக்கும் வரைக்கும் நாங்கள் மூடி விடுவோம். இது கூட தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இந்த கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த அரிசிக்கு தேவையான உப்பையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் தண்ணி நல்லா கொதிச்சிட்டு பால் கொதிச்சிருக்குது. இப்போ நாங்கள் கழுவி வச்ச அரிசியை இதுக்குள்ளே சே
அரிசியை சேர்த்து கொள்ளுவோம். இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கு நாங்கள் வருவோம். இப்போ இதுன்ற தண்ணி, இப்போ அரிசியை சமப்படுத்தி விடுவோணும். இந்த பாத்திரத்துக்குள்ளே சமப்படுத்தி விட்டுட்டு நீங்கள் வச்ச தண்ணியின் அளவு பார்க்குறதுக்கு உங்களோட விரலில் ஒரு இன்ச்சி அளவு தண்ணி இருக்கான்னு சொல்லி நீங்கள் கையை வச்சு பார்க்கலாம். கை வச்சு பார்க்க உங்களுக்கு சூடாக இருக்குமென்று சொன்னால் நீங்கள் ஒரு டூத்பிக்லேயோ அல்லது ஒரு தடியிலையோ ஒரு இஞ்சியை மார்க் பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்குள்ளே அந்த தடியையோ அந்த டூத்பிக்கையோ வச்சு நீங்கள் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி அளவு இருந்தால் நார்மல் சோறு நோ நார்மலாக நீங்கள் எந்த காய்கறியும் சேர்க்காம சமைக்கிற சோத்துக்கு ஓகேயாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் தக்காளி உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறபடியாக ஒரு கொஞ்சம் ஒரு இஞ்சியை விட ஒரு கொஞ்சம் ஒரு சென்டிமீட்டர் அளவு கூட தண்ணியை வச்சோம்னா அது இந்த உருளைக்கிழங்கு மிதுவும் அவிஞ்சு கொண்டு வாரத்துக்கு சரியாக இருக்கும். அப்படி நீங்கள் போடுற காய்கறிகளை பொ பொறுத்து அந்த தண்ணியை ஒரு இஞ்சுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி வைக்கணும். அவ்வளவுதான் இதில் உள்ள விஷயம். நீங்கள் இதை உங்களுக்கு விளங்கு விளங்குதாண்டு பாருங்கள். அப்படி விளங்கு இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேயா? இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். மூடி பாருங்கள் இந்த சோ சோறு இவ்வளோ அளவாக இருக்குன்னு சொல்லி. இப்போ சோறு எல்லாம் வந்தது பிறகு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். இப்படி உதிரி உதிரியான சோறு வந்திருக்கு. நான் ஒரு இஞ்சிக்கு ஒரு கொஞ்சம் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன்.